الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் தஅலீமுல் கிதாபா என்கின்ற பாடத்திலே இன்று அத்தர்சு தாலித் அஷர் பதிமூன்றாவது பாடத்தில் இருக்கின்றோம். இந்த பாடத்திலே மீம் நூன் ஆகிய இரண்டு ஹர்ஃபுகளும் எவ்வாறு ஆரம்பத்திலே, நடுவிலே, இறுதியிலே எழுதப்படுகின்றன என்பதை பற்றி பார்ப்போம். பல உதாரணங்களை உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். மீமும் நூனும் ஒரு கலிமாவுடைய ஆரம்பத்திலும் நடுவிலும் இறுதியிலும் பல ஹரக்கத்துக்களையும் பெற்று அல்லது சுக்கூன் பெற்று வந்திருப்பதை நீங்கள் அவதானிக்கின்றீர்கள். இவற்றை நீங்கள் செவிமடுப்பதோடு மாத்திரமில்லாமல் திரும்பவும் நீங்கள் வாசிப்பதோடு அதற்கு பிறகு அவற்றை நீங்கள் உங்களுடைய அபியாச கொப்பியிலே நோட்டிலே எழுத வேண்டும். இப்போது பார்ப்போம். மலிகுன், மாலிகுன், அலிம, மிக்கியாலுன், ஜமீலுன், கலமி, முஹம்மதுன், மஅமூனுன், யர்ஹமு, ரம்லுன், இம்திஹானுன், உர்சும். அடுத்ததாக நாங்கள் நூனை பாருங்கள். நகஸ, நாம, ஹான ஃபத்ஹா செய்யப்பட்டிருக்கிறது. நிஆஜுன் தவறுதலாக தன்வீன் நூனுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. தன்வீன் அல்ல, கஸ்ரா மட்டும்தான் இருக்கும், ஒரு கஸ்ரா. முனீருன், கனிம, இங்கே நூன் கஸ்ராவில் இருக்கிறது. நூருன், நுஅமானுன், நுஅமானு, யசூனு, இங்கே நூன் தம்மாவில் இருக்கிறது, நூனுக்கு தம்மா செய்யப்பட்டிருக்கிறது. யன்மு, யங்குல், ஆமீன், நூனுக்கு சுக்கூன் இருக்கிறது. தத்ரீபாத், التدريب الأول முதல் பயிற்சி. ضع في الفراغ فيما يلي كلمة تحوي حرف الميم أو النون. இங்கே உங்களுக்கு ஜும்லாக்கள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த ஜும்லாவிலே இடைவெளிகள் இருக்கின்றன. அந்த இடைவெளிகளை நீங்கள் ஒரு கலிமாவை கொண்டு நிரப்ப வேண்டும். ஒவ்வொரு இடைவெளியையும் ஒவ்வொரு கலிமாவை வைத்து நீங்கள் நிரப்ப வேண்டும். அவ்வாறு நிரப்புகின்ற பொழுது அந்த கலிமாவிலே நூன் அல்லது மீம் இருக்க வேண்டும். மீம் அல்லது நூன் என்கின்ற ஹர் இரு இருக்க வேண்டும். நீங்கள் பாருங்கள், முதலாவதாக அல் வலது ஃபிஸ் சரீர், அதற்கு முன்னால் நீங்கள் ஒரு கலிமாவை கொண்டு வர வேண்டும். அந்த கலிமாவிலே நூன் அல்லது மீம் இருக்க வேண்டும். இரண்டாவது அல் மிஸ்பாஹு, அடுத்ததாக நஜஹ தாலிபு ஃபி ஹாதா ஃபராக் கோடு இடைவெளி, வதாக்க கலமி, வதாக்க கலமி.
அதே போன்று ஹாவை பாருங்கள். வக்து ஸலாத்தில் துஹ்ரி, வக்து ஸலாத்தில் துஹ்ரி. அதுக்கு முன்னால் நீங்கள் பொருத்தமான கலிமாவை, மீம் அல்ல நூனுள்ள கலிமாவை கொண்டு வர வேண்டும். அடுத்ததாக அல் முஸ்லிமு ஃபராக், அஸ்ஸகீர் ஃபராக் வல் கபீர். எனவே இங்கே பொருத்தமான ஒரு இரண்டு கலிமாக்களை பயன்படுத்த வேண்டி வரும். அடுத்த பயிற்சிக்கு வாருங்கள். அத்தத்ரீபு தானி இக்ரா சூரத் அல் ஃபாத்திஹா. இரண்டு இரண்டாவது பயிற்சி அத்தத்ரீபு தானி இக்ரா சூரத் அல் ஃபாத்திஹா தும்ம அக்துப்ஹா. சூரத்துல் ஃபாத்திஹாவை நீங்கள் ஓதுங்கள், பிறகு அதனை எழுதுங்கள். எனவே இங்கே எழுதுவதற்கான பயிற்சி உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. எனவே சூரத்துல் ஃபாத்திஹாவை நீங்கள் ஓதி பார்த்துவிட்டு அதனை நீங்கள் எழுத வேண்டும். அடுத்ததாக இன்னொரு சப்ஜெக்ட், இன்னொரு விடயத்துக்கு நாங்கள் செல்வோம். அல் அலிஃபுல் மம்தூத வல் அலிஃபுல் மக்சூரா. அலிஃப் என்கின்ற அந்த ஹர்ஃப் அரபு மொழியிலே இரண்டு விதத்திலே எழுதப்படும். அலிஃப் என்றால் உங்களுக்கு தெரியும், அதுக்கு முன்னால் எப்போதுமே ஃபத்ஹா தான் இருக்கும். அலிஃப் எப்போதுமே சுக்கூன் பெற்றதாகத்தான் இருக்கும். இந்த அலிஃப் அரபு மொழியிலே இரண்டு வடிவத்திலே எழுதப்படும். ஒன்று மம்தூதாக எழுதப்படும், நேராக ஒரு கோடு போட்டு எழுதப்படும். உதாரணமாக சனா, இதிலே அலிஃப் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது? அலிஃபுக்கு ஒரு கோடு தான் அலிஃபை அடையாளப்படுத்துகின்ற அடையாளம். ஹுதா என்பதிலும் கடைசியிலே அலிஃப் தான் இருக்கிறது. நாங்கள் மொழிகிற பொழுது ஹுதா அலிஃப் தான் மொழிகின்றோம். ஆனால் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது? அந்த அலிஃப் யாவுடைய வடிவத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, யாவுடைய வடிவத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அலிஃபுக்கு நாங்கள் என்ன சொல்வோம் என்றால் அலிஃபுன் மக்சூரா, அலிஃபுன் மம்தூதா, அலிஃபுன் மக்சூரா. எனவே சனா ஹுதா, இந்த யாவுக்கு கீழே புள்ளி வராது. அலிஃபாக மொழியப்படுகிற பொழுது அந்த யாவுக்கு கீழே புள்ளி வராது. நீங்கள் யாவுக்கு கீழே புள்ளி வைத்தால் எப்படி வாசிப்பீர்கள்? ஹுதை என்று தான் வாசிக்க வேண்டும், அல்லது ஹதி என்று தான் வாசிக்க வேண்டும். இங்கே நீங்கள் ஹரக்கத் இல்லாவிட்டால் நீங்கள் எப்படி வாசிக்க வேண்டும்? ஹுதா என்று தான் வாசிக்க வேண்டும். காரணம், யாவுக்கு கீழே நுக்தா புள்ளி இல்லை. புள்ளி இல்லாவிட்டால் அது அலிஃப் என்பது அர்த்தம், அது அலிஃப். எனவே சனா ஹுதா, தனா ரமா, லௌலா அலா, லௌலா அலா, துன்யா உஹ்ரா, துன்யா உஹ்ரா, இல்லா இலா. இங்கே முதல்ல தரப்படுவது அலிஃப் மம்தூதா, இரண்டாவது கலிமாவிலே தரப்படுவது அலிஃப் மக்சூரா. அஸா, மூசா, இஸ்பானியா, புகாரா.
இஸ்தஅல, இஸ்தஹியா. எனவே இரண்டு வகையான அலிஃபுக்கும் இடையிலே நீங்கள் எழுத்திலே வித்தியாசத்தை பார்க்கின்றீர்கள். இதல்லாமல் நீங்கள் படித்திருப்பீர்கள் இஸ்முன் மக்சூர், இஸ்முன் மம்தூத், அதே போன்று மன்கூஸ், மக்சூர் என்று படித்திருப்பீர்கள். அது வேறு, அது இஸ்ம் பெயர் சொற்கள். இங்கே நாங்கள் பார்த்தது ஹர்ஃப், ஒரு ஹர்ஃப் ஒரு எழுத்து. அலிஃப் என்பது ஒரு எழுத்து. எனவே அலிஃபிலே இரண்டு வகை இருக்கிறது, ஒன்று மம்தூத், இன்னொன்று மக்சூர். இங்கே இம்லா தரப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நான் சொல்லும் பொழுது நீங்கள் எழுத வேண்டும். எனவே அது போன்ற பயிற்சிகளை நாங்கள் நேரடி பாடங்களிலே பார்ப்போம்.